நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருப்பத்தூர் மாவட்டம் ஒருங்கிணைந்த கல்வி திட்டம் 2025-2026 திட்டத்தின் கீழ் அனைத்து பள்ளிகளிலும் மாவட்ட அளவில் கலை திருவிழாவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளின் முதலிடம் பிடித்த 106 மாணவர்கள் மட்டும் ஒருங்கிணைந்த கல்வி திட்டம் 2025-2026 திட்டத்தின் கீழ் கரூர் மாவட்டத்தில் ஸ்ரீ சாரதா நிவேதன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாநில அளவில் நடைபெறும் கலை திருவிழாவில் பங்கேற்கும் மாணவ மாணவிகளை கலை திருவிழா வாகனத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் க. சிவ சௌந்தரவல்லி கொடியசைத்து துவக்கி வைத்தார்கள். உடன் முதன்மை கல்வி அலுவலர் புண்ணியகோட்டி, மாவட்ட உதவி திட்ட அலுவலர் மகேஸ்வரி, மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் மலைவாசன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மகேஸ்வரி, மாவட்ட கல்வி அலுவலர் இடைநிலை சத்யபிரபா மற்றும் ஆசிரியர்கள், BRTS மற்றும் பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். 24 News tamil செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் சி. ஆஞ்சி.